வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். Nida farm India சேனல்ல இருந்துங்க நான் வந்து தொடர்ந்து செடி கட் பண்ணதுலேருந்து இன்றைக்கு வரைக்கும் பார்த்திங்கன்னா நான் வந்து தொடர்ந்து அப்டேட் பண்ணிகிட்டே வரேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்று நேற்று வந்து நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு, ஃபஸ்ட்டு டே it means பதினாறாந்தேதி காலையில், காலையில் கிடையாது, மதியம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டுலேருந்து ரெண்டு மணிக்கு நடுவில் நான் வந்து பார்த்திங்கன்னா சாம்பிள் வந்து பிளான்ட்ஸ் வச்சுருந்தேன். அம்மோனியம் வந்து ஒரு தண்ணி வரிசையாகவும், ஜிப்சம் வந்து ஒரு தனி வரி, இது ஜிப்சம் இல்லை சாரி, எஸ்எஸ்பி வந்து ஒரு தனி வரிசையாகவும், அம்மோனியம் சல்ஃபேட்டும் சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டும் ரெண்டுமே கலந்து ஒரு வரிசையாகவும் நான் வச்சுருந்தேன். இது வந்து நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா அம்மோனியம் மட்டும் வச்ச ஒரு பிளான்ட்டு. இந்த வரிசை வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது வர வீடியோவில் நான் சொல்கிறேன். அந்த மாதிரி நம்ம வச்சு பார்த்தது இல்லைங்க. நமக்கு வந்து ஒரு நே பதினாறாந்தேதி ஒரு ரெண்டு மணிக்கு வச்சது, இன்றைக்கி வந்து பதினேழாந்தேதி விடியற்காலையில் ஒரு அட்லீஸ்ட் ஒரு செவன் தேர்ட்டிக்கு நான் வந்து இந்த வீடியோ வந்து நான் வந்து எடுத்திருந்தேன். கிட்டத்தட்ட எவ்வளோ மணி நேரம் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டுவெல் டு ஒரு பதினஞ்சு பதினேழு மணி நேரம் ஆனதுங்க. அந்த இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளே ஒரு செடியில் வந்து டிஃப்ரென்ஷியேட் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, ஏற்கனவே வந்த துளிர் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அதனோட வளர்ச்சியோட விகிதம் percentage of growth is increased increase ஆகிருக்கு. அதில் இன்க்ரீஸ் ஆனதோடு நிற்காம அந்த பிரான்ச்சில் அரும்பு கட்டியிருக்குது. இப்போ இது என்ன ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் ஆகிடுச்சி அப்படின்னா, எங்களோட பூ வரலையே அப்படிங்கிற ஒரு மனநிலையில் நான் இருந்தப்போ அந்த பிரான்ச்சில் அந்த சூட்டில் அரும்பு கட்ட ஆரம்பி ஆரம்பிச்சிருக்கு. இதை பார்த்த உடனே வந்து பார்த்திங்கன்னா சில இட இடங்களில் வந்து மொக்குப்புழு ஸ்டார்ட் ஆகிற ஒரு நிலைமை கூட நம்ம தோட்டத்தில் இருக்கிற ஒரு சூழல் நாங்கள் பார்த்தேன். அதனால் நாளைக்கு இம்மிடியட்டாக நான் வந்து மருந்து அடிக்கிறதுக்கு இன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கேன். நாளைக்கு காலையில் மருந்து அடிச்சிருவாங்க. அந்த மருந்து என்ன மருந்து அடிக்க போகிறேன் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோட இறுதி வாக்கில் இணைச்சிருக்கேன், அதையும் பாருங்கள். அது போக நம்ம சேனலில் the valuable customer and subscriber மதுரையிலேருந்து சார் வந்து ஒரு சின்ன சந்தேகம் கேட்டிருந்தாங்க. அது என்னான்னு கேட்டிங்கன்னா, அரும்புக்கு அமோனியம் சல்ஃபேட் போட்டிருக்கேன், அப்புறம் இந்த துளிருக்கு அம்மோனியம் சல்ஃபேட்டும் அரும்புக்கு வேர்க்கடலை புண்ணாக்கும் போட்டிருக்கேன். இந்த சமயங்களில் நம்ம என்ன மருந்து அடிக்கலாம் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இது சாருக்காக ஸ்பெஷலாக நான் சொல்கிறது என்னென்னா, சார் எப்போவுமே பேந்தால், மார்க்கர், ரெனோஃபின், ஃபிடா இந்த நாலு காம்பினேஷன் வாரத்தில் அட்லீஸ்ட் ஒரு தடவையாவது பயன்படுத்தணும். கூட வந்து தைமோதேசியம் வந்து கண்டிப்பாக பயன்படுத்தணும். தைமோதேசியம் இந்த அஞ்சு மருந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு கண்டிப்பாக பயன்படுத்தணும். ஒரு வாரத்தில் ஒரு முறையாவது பயன்படுத்தணும். ஏன்னா அவ்வளோ சூப்பரான ஒரு மருந்து இது. கரெக்டாக கண்ட்ரோல்டாக வச்சுருக்கோம் நம்ம பிளான்ட்டை. கூட வந்து நம்ம சேர்க்க வேண்டிய மற்ற டானிக்கு இது நம்ம அடி உரம் கொடுத்தாச்சு இல்லையா? அப்போ டெய்லி பேசிஸில் நம்ம வந்து வாரத்தில் ஒரு முறை ரெண்டு முறை அப்படின்னும் போது என்ன பண்ணலான்னா, கூட நீங்கள் வந்து சேர்த்துக்க வேண்டியது சீவீடு எக்ஸ்ட்ராக்ட். சீவீடில் வந்து என்ன கண்டென்ட்னா எக்ஸோடிஸ் இருக்குது. கூடவே ஃபேக்டா ஃபேண்டா ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அமினோ ஆசிட் கண்டென்ட்டு ரெண்டாச்சுங்களா. அதை கூட நீங்கள் இன்னும் சேர்த்துக்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா எம்என் மிக்சரு, அது கூட sulphur sulphur boron, gibberellic acid, இது எல்லாமே நம்ம வந்து கூட நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டோமா அப்படின்னா அப்போ நம்ம பிளான்ட்டுக்கு துளிர் வந்து அபரிமிதமாக இருக்கும். இவ்வளோ சேர்க்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சேர்த்துக்கலாங்க, தப்பு ஒன்றும் நடக்காது. நம்ம எதிர்பார்க்கறத எதிர்பார்த்ததை விட அளவுக்கு அளவுக்கு அதிகமாக நமக்கு அறுவடை வரும். அதனால் வந்து அதை சேர்த்துக்கிறதுல தப்பு எதுவும் கிடையாது. இல்லை கொஞ்சம் செலவு அதிகமாகுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, நீங்கள் நான் சொல்கிறது வந்து ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேங்க. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்னோடய நண்பர்கள்லாம் பார்த்திங்கன்னா அவங்க டன் கணக்கில் வச்சு ஊற்றுவாங்க. அப்படின்போது அவங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி ப்ரொடக்ஷன் கொட்டுதுங்க. இப்போ நான் கூட பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பாருங்கள், இப்போ அம்மோனியம் சல்ஃபேட் போட்டோம்னா அடுத்தது வேர்க்கடலை புண்ணாக்கு கொண்டு வந்து அந்த கரைசலில் வந்து கத் ஊற்றி கரைச்சி இப்போ செடிக்கு போடுவேன். அதுமாதிரி நம்மளும் பண்ணிகிட்டே இருப்போம். ஏன்னா இப்போ நீங்கள் நீ உங்கள் உங்கள் எதிரிலே கண் செடியை கட் பண்ணி துளிர் கொண்டு வந்து நம்ம இது பண்ணுறோம். அதனால் நம்ம செலவு பண்ணும்போது தான் பண்ணால் தான் கொஞ்சம் லாபம் வருங்க. அதனால் வந்து அதில் பண்ணும்போதும் கொஞ்சம் கவனம் தேவை. அளவுக்கு அதிகமாக செலவு பண்ணாலும் பின்னாடி வருத்தப்படுற ஒரு சூழல் நமக்கு வரும். இல்லைன்னா நீங்கள் வந்து என்னுடைய மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு பத்து பத்து செடி இல்லை ஒரு வரிசை வரிசை செடியாக நீங்கள் வச்சு ரெகுலராக பாருங்கள். அதில் எப்படி உங்களுக்கு ஆக நம்ம இந்த ஒரு ஒவ்வொரு பிளான்ட்டையும் வந்து நம்ம கவனம் சிதறாமல் பார்த்துக்கணுங்க. இப்போ நம்ம பிளான்ட்டில் சில இட இலையெல்லாம் நீங்கள் நல்லா கூர்ந்து பார்த்தீங்கன்னா ஓட்டை விழுந்திருக்கும் பாருங்கள். ஏன்னா இலை இப்போ நம்ம வந்து துளிர் வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டது தான். பட் அதை ரிக்கவர் பண்ணிக்கலாம் நம்ம ரொம்ப எளிமையாக. அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நாளைக்கு நான் வந்து அடிக்க போகிறது என்னென்ன அடிக்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா பேந்தால், மார்க்கர், ரெனோஃபின், ஃபிடா, தைமோதேசியம், இது அஞ்சு மருந்து வந்து பார்த்திங்கன்னா செடிகளுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மருந்துங்க. ஃபங்கஸ் அண்ட் இன்செக்ட் ரெண்டுத்துக்கும் எல்லாமே.
அப்புறம் மொடக்கு, மொக்குப்புழு, அப்புறம் வெள்ளை ஈ, கொசு, பூச்சி எல்லாத்துக்கும் கண்ட்ரோல் பண்ணும் இது. அது கூட நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, எம்என் மிக்சடு மைக்ரோ நியூட்ரியன்ட்டு அது ஒரு பத்து லிட்டருக்கு ஐம்பது கிராமு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இஸ் இது ஃபேண்டா ப்ளஸ்ஸு அது வந்து பார்த்திங்கன்னா பத்து லிட்டருக்கு இருபது எம்எல்லு. எக்ஸோடிஸு பத்து லிட்டருக்கு இருபது எம்எல்லு. அதுக்கப்புறம் இது நம்ம சல்ஃபரு ஒரு ஐம்பது கிராமு பத்து லிட்டருக்கு. அதுக்கப்புறம் போரான் வந்து ஒரு ஐம்பது கிராம் பத்து லிட்டருக்கு. அப்புறம் ஜிப்ராலிக் ஆசிட் வந்து ஒரு பத்து எம்எல் போடலாம். ஏன்னா ஜிப்ராலிக் ஆசிட் போட்டால் கூட நல்லது தான், இது வரும், துளிர் வரும். இவ்வளோ நான் போட போகிறேங்க. இப்போ நம்ம இவ்வளோ மருந்து நம்ம போட்டு அடிக்கும்போது இதில் வந்து ஃபெடா வந்து பத்து கிராம் போடுங்க பத்து பத்து லிட்டருக்கு. ரெனோஃபின் பத்து எம்எல் போடுங்க. பேந்தால் மார்க்கர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இருபது எம்எல் இருபது எம்எல் போடுங்க. போட்டு நம்ம அடித்தோம்னா நமக்கு வந்து பூச்சி புழு தாக்குதல் கண்ட்ரோல் ஆகும், முடக்கு கண்ட்ரோல் ஆகும், மொக்கு புழு கண்ட்ரோல் ஆகும். அது கூட நமக்கு என்ன வரும்னா சல்ஃபரும் போரான் போடுறதுனால செடி வந்து பார்த்திங்கன்னா அபரிமிதமாக வளர்ச்சி வந்து இன்னும் கொஞ்சம் சிமுலேட் பண்ணி வள அதிவேக வளர்ச்சியை கொடுக்கும். ஏன்னா நமக்கு இலை வந்துருச்சு இல்லையா, இந்த சின்ன சின்ன இலை வந்துருச்சு இல்லையா, அப்போது அந்த இலையை வந்து பார்த்திங்கன்னா அப்சர்வ் பண்ணி பிளான்ட் க்ரோ பண்ணும் வேகமாக. அது கூட வந்து பார்த்திங்கன்னா அது கூட நம்ம எம்என் மிக்சர் தரோம், மைக்ரோ நியூட்ரியன்ட்டு. அது மைக்ரோ நியூட்ரியன்ட் கொடுக்கும்போது செடி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அதி அதிவேகமாக எல்லாமே நம்ம வளர்ச்சியை நோக்கி தான் போகும். இதில் சீவீடும் அமினோ ஆசிடும் நம்ம ரெண்டுமே சேர்த்து தரோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூவும் அதிகமாக பூக்கும், அதிகமாக மொக்கு வர ஹெல்ப் பண்ணும், அதிகமாக பிரான்ச் வர ஹெல்ப் பண்ணும். இது எல்லாமே சீவீடும் அமினோ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே மல்டி டாஸ்க் அது பண்ணும். அப்போது நம்ம இந்த சமையலில் கொடுக்கும்போது இன்றைக்கி வந்து பதினேழு ஆகிடுச்சு தேதி. இன்னும் பதிமூணு நாளுக்குள்ளே நம்ம கொஞ்சம் இது மாதிரி கொடுத்துட்டே வந்தோம்னா நம்ம இது ஒரு நம்ம எதிர்பார்க்குற இந்த சின்ன சின்ன அரும்பெல்லாம் ஓரளவுக்கு மெச்சூர்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஒன்றாந்தேதியெலாம் ஒரு பதினாலாம் தேதி போகும்போதெல்லாம் ஒரு அறுவடைக்கு வர ஒரு தருணம் கூட ஏற்படும். இதில் ஒரு சின்ன ஒரு பிரச்சனை என்னான்னு கேட்டிங்கன்னா அளவுக்கு அதிகமான ஒரு பனி தான். அந்த பனியால் தான் பார்த்திங்கன்னா செடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி கொஞ்சம் டல்னஸாக இருக்கும், முடக்கு வரா மாதிரி இருக்கும். குறிப்பாக பனி காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா முடக்கு தான் அதிகமாக பிரச்சனை வரும். வெயில் காலத்தில் பார்த்திங்கன்னா மொக்கு புழு பிரச்சனை அதிகமாக இருக்கும். அதனால் தைமத்தேசியம் வந்து கண்டிப்பாக போடணும். நான் இந்த வீடியோட இறுதி பகுதியில் வேணால் உங்களுக்கு ஒரு சாம்பிள் ஃபோட்டோனா அட்டாச் பண்ணி அனுப்புகிறேன். அதில் நம்ம நிறையா கம்பெனி இருக்குது. கோரமண்டல் கம்பெனி இருக்குது, பாயர் இருக்குது, சிஜிந்தா கம்பெனி இருக்குது, டாட்டா கம்பெனி இருக்குது. இதனால் நீங்கள் இதெல்லாம் ஒரு கம்பெனி பார்த்து வாங்குங்க. டுவெண்ட்டி ஃபைவ் ஈசி வாங்குங்க, இருபத்தஞ்சி ஈசி அது வாங்குங்க, அதான் பெஸ்ட்டாக இருக்கும். அதேமாதிரி எஸ்எஸ்பி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த க கிரானுல்ஸில் வாங்காதீங்க. குரா கிரானுல்ஸ்னால் ஒன்றும் கிடையாது, ஒரு சின்ன சின்னதாக நம்ம மணல் மாதிரி குருணை இது குருணை வடிவத்தில் இருக்கும், அது வேண்டாம். அது வந்து நான் பரவலாக வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் வந்து அவ்வளோ சிறப்பாக இல்லைன்றாங்க. பவுடர் ஃபார்மேஷனில் வாங்குங்க. அம்மோனியம் சல்ஃபேட் வந்து சின்ன சின்ன உப்பு மாதிரி இருக்கும். அது ரெண்டுமே கலந்த உடனே இம்மிடியட்டாக வந்து நம்ம பிளான்ட்டுக்கும் நம்ம கொடுத்துடணும். நீங்கள் வந்து கலந்து வச்சு ஒரு ஒரு நாள் வச்சுருந்தீங்க அப்படின்னா தண்ணி விட்டுரும், எல்லாமே பச பசப்பாக போய் ஒரு மாதிரியாக ஆகிடும். அது வந்து அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக நம்மளால் பயன்படுத்த முடியாதுங்க. இது மட்டும் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அம்மோனியம் சல்ஃபேட் வந்து நம்ம ஏ மே வரைக்கும் பயன்படுத்தலாம். அதுக்கு மேலே கூட நம்ம கண்டிப்பாக பயன்படுத்தலாங்க. அம்மோனியம் சல்ஃபேட் வந்து பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமான நைட்ரஜனும் சல்ஃபரும் இருக்குது. இது வந்து என்ன பார்த்து நைட்ரஜன் சல்ஃபர் எல்லாமே இருக்குது அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நைட்ரஜன் சல்ஃபேட்டாகவும் இது வந்து சல்ஃபர் ரெண்டும் வடிவத்தில் இருக்குதுன்றனால இது சிறப்பான ஒரு ரிசல்ட் கொடுங்க. நன்றி, வாழ்க வளமுடன். நம்ம சேனலை தொடர்ந்து பா பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க, வாழ்க வளமுடன்.
நான் சொன்னேன் இல்லைங்களா, எக்ஸோடிஸ் வந்து சீவீடில் இருக்குது, இது அடிங்க, இது நல்லா சிறப்பாக ரிசல்ட் தரும். அடுத்தது வந்து தைமோதெசிம் நான் சொல்லியிருந்தேன். இந்த பாருங்கள், தைமோதெசிம் பிராண்ட் இருக்குது. இது அரிவா பிராண்டு நிறைய இடத்துல பயன்படுத்துகிறாங்க. டுவெண்ட்டி ஃபைவ் ஈஸி பர்சன்டேஜ் இருக்கும், அது போடுங்க. அதுக்கு அடுத்தது வந்து நான் சொன்னேன் இல்லைங்களா, பேந்தால், மார்க்கர், ரெனோஃபின்னு, அதுக்கப்புறம் ஃபிடா அப்படிங்கிறது ஃபெப்ரோனில், சைபர்மித்ரின்னு, அப்புறம் பேந்தோடேட்டு, இதெல்லாமே இதில் கண்டென்ட்டாக இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா போரானு, போரனல், போரான் இதெல்லாம் ஒன்று தாங்க. இது வந்து வாங்கி போடுங்க, சிறப்பாக இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கொசாவட்டில் வர சல்ஃபர் எயிட்டி பர்சன்ட் கண்டென்ட் உள்ள ஒரு மருந்து. இது இப்போ எம்என் மிக்சரு, மைக்ரோ நியூட்ரண்ட்டு. இது வந்து ஸ்டெயின்ஸ் பிராண்டு வாங்குங்க. ஒரு கிலோ முந்நூற்றறுபது ரூபா தான். பட் இருந்தாலும் வந்து நல்ல ரிசல்ட் இருக்குது. அதில் வந்து இது கொசாவட்டு சல்ஃபர் இருக்குது, எண்பது பர்சன்ட் டபிள்யூ டபிள்யூடிஜி ஃபார்மேட்டில். நன்றிங்க, வாழ்க வளமுடன். மீண்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.